Thaiveedu, September 2024. தலைப்பு: ஈழத்தில் தமிழ் பௌத்தர்கள், பகுதி 3. ஈழமும் தென்னிந்தியாவும் ஈழமும் இந்தியாவும் கடலால் பிரிக்கப்படாத காலம் ஒன்று இருந்திருக்கிறது. எழுதியவர் செல்வநாயகி ஸ்ரீதாஸ். வாசிப்பவர் ஜேமா. சென்ற இதழில் அசோக சக்கரவர்த்தியின் பொது ஆண்டுகளுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு கிர்னார் கல்வெட்டு தம்பபர்ணி என்று அழைக்கப்பட்ட ஈழத்தில் பௌத்தம் பரப்பும் முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்கிறது. இதனையே வரலாறு மகிந்தனும் சங்கமித்தையும் வெள்ளரசு கிளையுடன் இலங்கை வந்து பௌத்த மதத்தை பரப்பும் முயற்சியில் ஈடுபட்டதாக கூறுகிறது. எனவே பொது ஆண்டுகளுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டளவில் பௌத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வெள்ளரசு மரத்தின் கிளை ஒன்று அசோக சக்கரவர்த்தியின் மக்களான மகிந்தனாலும் சங்கமித்தையாலும் கொண்டு வரப்பட்டு நடப்பட்டதாக அறியப்படுகிறது. அசோகர் காலம் பொது ஆண்டுகளுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு. 1958ஆம் ஆண்டு கலவரத்துக்கு முன் அனுராதபுரியில் தமிழ் மக்கள் வாழ்ந்திருந்த வாழ்க்கை பற்றிய சிறு குறிப்பு. இந்த இதழில் சங்ககாலம் என்று அறியப்படும் காலம் பொது ஆண்டுகளுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு முதல் 1ஆம் நூற்றாண்டு வரை என்று கூறப்பட்டு வந்த காலம் ஒன்றிருந்தது. இன்று அகழாய்வின் காரணமாகவும் சங்க இலக்கிய நுண்ணாய்வுகளின் காரணமாகவும் சங்ககாலம் மேலும் பின்னோக்கி தள்ளப்பட்டுள்ளது. ஏறக்குறைய பொது ஆண்டுகளுக்கு முன் 5ஆம் நூற்றாண்டுக்கு முன்னமே ஈழம் தமிழ்நாட்டிலிருந்து பிரிந்திருக்கிறது. சங்க பாடல்களில் குறிப்பிடப்பட்டிருந்த மலைகள், ஆறுகள் ஈழத்துடன் தொடர்புடையவாக அறியப்படுகிறது. அசோகரது கிர்னார் பெரும்பாறை கல்வெட்டில் தம்பபர்ணி ஈழம் சுதந்திர நாடாகவே அறியப்பட்டிருக்கிறது. தென்னிந்தியாவில் ஆதிச்சநல்லூர் அருகே ஓடும் தாமிரபரணி ஆறு தெற்கு நோக்கி ஓடி ஈழம் வரை சென்று ஊடுருவியிருக்கிறது. ஒரு நாடு அண்டை நாட்டில் ஓடும் ஆற்றால் பெயர் பெற்றது என்பதை விட தன் நாட்டில் ஓடும் ஆற்றால் பெயர் பெற்றது என்பது கூடுதல் பொருத்தமாக அமையும். ஒரு காலத்தில் தாமிரபரணி ஈழத்தில் ஓடியிருக்க வேண்டும். சங்க இலக்கியங்களில் ஈழம் தனியாக பேசப்படுகிறது. ஈழத்து பூதன் தேவனார் எனும் புலவர் ஒருவர் 7 சங்க பாடல்கள் பாடியிருக்கிறார். சங்க புலவர்கள் பலர் ஊர் பெயர்களால் அறியப்பட்டது போல பூதன் தேவனார் என்னும் புலவரும் தனது சொந்த நாடான ஈழ நாட்டின் பெயரால் அறியப்பட்டிருக்கிறார்.
இவர் அகநானூற்றில் 88, 231, 307 ஆகிய மூன்று பாடல்களையும், குறுந்தொகையில் 189, 343, 360 ஆகிய மூன்று பாடல்களையும், நற்றிணையில் 366வது பாடலையும் ஆக மொத்தம் 7 பாடல்கள் பாடியிருக்கிறார். அத்தனையும் மிகச் சிறப்பான அகத்திணை பாடல்கள். ஈழப் புலவர் ஒருவர் சங்கப் புலவர் வரிசையில் இடம்பெற்றது மட்டுமல்லாமல் அவை தரம் மிக்க பாடல்களாகவும் அமையும் சிறப்பு பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது சங்க காலத்தில் ஈழத்தில் தமிழ் வளர்ச்சி பெற்ற நிலையில் இருந்திருக்கிறது. ஈழம் தமிழ் அறிஞர் பலரை உருவாக்கியிருக்கிறது. ஈழத்து புலவர்கள் தமிழ்நாட்டினால் உருவாக்கப்பட்டவர்களாக இருக்கலாம் என்பதை குறித்து கொள்ளுவோம். பௌத்த மதம் எவ்வாறு, எங்கிருந்து, எப்படி, எப்போது ஈழத்திற்கு வந்தது? பொது ஆண்டுகளுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டளவில் மௌரிய மன்னனான அசோகனின் ஆட்சியின் கீழ் இருந்தது. பௌத்தம் ஏறக்குறைய வட இந்தியாவில் தோன்றி வடநாட்டு அரசர்களால் வளர்க்கப்பட்டு, குறிப்பாக மௌரிய மன்னனான அசோக சக்கரவர்த்தியால் வளர்க்கப்பட்டு இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் மட்டுமன்றி இந்தியாவுக்கு வெளியேயும் எடுத்துச் செல்லப்பட்டது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் காணப்படும் அசோகனின் குகை கல்வெட்டுக்கள், பாறை கல்வெட்டுக்கள், தூண் கல்வெட்டுகள் இதனை உறுதி செய்கின்றன. அசோகனின் தலைநகரான பாடலிபுரத்தில் மூன்றாம் பௌத்த மாநாடு நடந்தது என்பதை தீபவம்சம், மகாவம்சம் ஆகிய இலங்கை நூல்கள் உறுதி செய்கின்றன. பௌத்த மதத்தை பரப்புவதற்காக இலங்கைக்கு அனுப்பப்பட்டவர் அசோகனின் மகனான மகிந்தன் என்று அறியப்படுகிறது. இலங்கை மன்னனாகிய அரிட்டர் என்பவர் தானும் பௌத்தனாகியதுடன் இலங்கையில் பௌத்த சமயம் பரவுவதற்கு பெரும் துணையாக இருந்தார் என்று மகாவம்சம் கூறுகிறது. மகிந்தனும் அரிட்டரும் தமிழ்நாட்டிற்கு வந்து பௌத்த சமயத்தை பரப்பியிருக்கலாம் என்பது ஆய்வாளர் கருத்து. தமிழகத்தில் மதுரையில் காணப்படும் சில பாறை குகைகளில் காணப்படும் கல்வெட்டுக்களின் எழுத்துகள் அசோகன் காலத்து கல்வெட்டுகளை ஒத்த பிராமி எழுத்துக்களை ஒத்திருக்கின்றன என்பது ஆய்வாளர் கருத்து. அத்துடன் இக்குகைகளில் ஒன்று பாண்டி நாட்டில் அரிட்டாபட்டி என்னும் கிராமத்திற்கு அருகில் உள்ளது. இது அரிட்டர் என்னும் துறவியை நினைவூட்டுகிறது. ஒருவேளை அரிட்டரின் சீடர்கள் இங்கு வாழ்ந்திருக்கலாம் என்றும் அதனாலேயே இந்த இடம் அரிட்டாபட்டி என்று அழைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் ஆய்வாளர் கருதுகின்றனர். பௌத்தம் உலகெங்கும் பரவ காரணம் பௌத்த பிக்குகளை கொண்ட சங்கமாகும். இவர்கள் தேரர் என்று அழைக்கப்பட்டனர்.
இவர்கள் மக்கள் மத்தியில் சென்று பௌத்த சமய போதனைகளை பரப்பினர். தமிழ்நாட்டிற்கு வந்த பௌத்த பிக்குகள் மக்களோடு நெருங்கி பழகியதுடன் அவர்கள் மொழியையும் கற்றுக்கொண்டனர். பௌத்த மடாலயங்களை அமைத்து பொதுமக்களுக்கு மருத்துவ வசதிகளை இலவசமாக செய்தனர். கல்வி கற்பித்தனர். இங்கு புத்த ஜாதக கதைகள், புத்த சரித்திரம் முதலியன கற்பிக்கப்பட்டன. புத்தரின் போதனைகள் புத்தரின் சீடர்களால் திரிபீடகம் என்னும் பெயரில் நூலாக எழுதி வழங்கப்பட்டது. அத்துடன் அறச்சாலைகள் அமைத்து குருடர், செவிடர் முதலிய அங்கவீனர்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவு கொடுத்து உதவினர். பௌத்த தேரர்களின் அரிய செயல்களால் ஈர்க்கப்பட்ட மக்கள் பௌத்த சமயத்தில் இணைந்து கொண்டனர். தேரர்கள் மக்கள் மொழியை கற்று அவர்கள் மொழியில் இலக்கியம் செய்தார்கள். இதனால் மொழி வளம் பெற்றது. பௌத்தமும் வளர்ந்தது. பௌத்தம் தமிழ்நாட்டில் சிறப்புற வாழ்ந்திருக்கிறது என்பதற்கு அக்காலத்தில் எழுந்த பௌத்த இலக்கியங்களே சான்று. ஆனால் காலப்போக்கில் சமணம், ஆசீவகம் முதலிய பிற சமயங்களுடன் போட்டி போட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இம்மதங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டதால் காலக்கிரமத்தில் தத்தம் கொள்கைகளை மாற்றிக்கொண்டும் சைவம், வைணவம் ஆகிய மதங்களுடன் தம்மை இணைத்து கொண்டும் அவற்றின் தனித்தன்மையை இழந்தன. பௌத்த மதம் சங்க காலத்திலேயே அறியப்பட்டிருந்தமையை சங்க இலக்கியங்கள் வாயிலாக அறியலாம். தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் மீது மாங்குடி மருதனார் என்னும் புலவரால் பாடப்பட்ட இலக்கியம் மதுரை காஞ்சி சங்க காலத்தில் தமிழ்நாட்டில் நிலவிய சமூக வாழ்க்கை முறைகளை இவ்விலக்கியம் சிறப்புறக் காட்டுகிறது. மக்கள் அக்காலத்தில் பின்பற்றிய பல்வேறு சமயங்கள் பற்றியும் மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. அக்காலத்தில் நிலவிய சமயங்களை குறிப்பிடும் பொழுது பௌத்த பள்ளிகள் பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார். பௌத்த சமய பெண்கள் மிக்க மகிழ்ச்சியோடு குழந்தைகளுடன் பௌத்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டனர் என்பதை காமர் கவனிய பேரிளம் பெண்டிர் பூவினம் கையினர் தொழுவனர் பளிச்சிச் சிறந்து புறங்காக்கும் கடவுட் பள்ளியும். இதன் மூலம் சங்க காலத்தில் பௌத்த வழிபாட்டு இடங்கள் இருந்திருக்கின்றன என்பதும் பௌத்தம் அக்கால மக்களின் இயல்பு வாழ்வில் ஒன்றி இணைந்திருந்தது என்பதும் தெளிவுறுகிறது. வைதீக சமயம் அதனது யாகத்தில் உயிர்கொலை செய்தலை விட்டு பௌத்தர்களின் அடிப்படை கொள்கையான கொல்லாமையை ஏற்றுக்கொண்டது. புத்துயிர் பெற்று பக்தி மார்க்கத்தை மேற்கொண்டது. இதனால் வைதிக மதங்கள் செல்வாக்கு பெற பௌத்தம், சமணம், ஆசீவகம் ஆகிய மதங்கள் பல்லவ மன்னர் காலத்தில் பொது ஆண்டுகளுக்கு பின் 6ஆம் நூற்றாண்டளவில் செல்வாக்கு இழந்தன.
ஆயினும் இராஜராஜன் காலம் வரை பௌத்தம் அரச ஆதரவை பெற்றிருந்தது மறுக்க முடியாதது. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான சிலப்பதிகாரம் பௌத்த சமயம் பற்றிய சில குறிப்புகளை தந்திருக்கிறது. இந்திர விழவூர் எடுத்த காதையில் புகார் நகரின் சிறப்பும் இந்திர விழாவின் சிறப்பும் பேசப்படுகிறது. அறவோரின் பள்ளிகளிலும் அறச்சாலைகளிலும் மதிற்புறத்தேயுள்ள புண்ணிய இடங்களிலும் அறவோர் உரைகள் மேலோங்கி இருந்தமை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பள்ளி என்பது சமண பள்ளிகளையும் குறிப்பதாயினும் இங்கு பௌத்த பள்ளியையே குறிக்கிறது. பௌத்த சமயத்தின் செல்வாக்கு சிலப்பதிகார காலத்தில் நன்கு வேரூன்றி இருந்ததாக அறியப்பட்டிருக்கிறது. அறவோர் பள்ளியும் அரண் ஓம்படையும் புறநிலை கோட்டத்துப் புண்ணிய தானமும் திறவோர் உரைக்குஞ் செயல் சிறந்து ஒரு பால். நாடுகாண் காதையில் கோவலன் கண்ணகியுடனும் கவுந்தி அடிகளுடனும் மதுரை நோக்கி பயணமான போது வழியில் பல கோட்டங்களை காண்கின்றனர். அவற்றுள் இந்திர விகாரங்களும் அடங்கும். அவர்கள் இந்திர விகாரங்கள் ஏழினை வழிபட்டு செல்வதாக கூறப்படுகிறது. இந்திர விகாரங்களின் சிறப்பை புலவர் பனை ஐந்து ஓங்கிய பாசிலை போதி அணிதிகழ் நீழல் அறவோன் திருமொழி அந்தர சாரிகள் அறைந்தனர் சாற்றும் இந்திர விகாரம் ஏழுடன் போகி என்று போதி மரத்தின் கீழ் அமர்ந்து அறவோன் அறவுரைகள் வழங்கும் செய்தி கூறப்படுகிறது. மணிமேகலை ஒரு பௌத்த காப்பியம். இதனை பாடிய சீத்தலை சாத்தனார் ஒரு பௌத்தர். குண்டலகேசியும் ஒரு பௌத்த காப்பியம். இக்காப்பியங்கள் இரண்டும் மதம் பரப்பும் நோக்கில் பாடப்பட்ட காப்பியங்களாகும். இக்காப்பியங்கள் அவை எழுந்த காலத்தில் பௌத்தம் தமிழ்நாட்டில் நன்கு வேரூன்றி இருந்தமைக்கான சான்றுகளாகும். பௌத்த மதம் ஹீனயானம், மகாயானம் என இரண்டாக பிளவுபட்டு இரு பிரிவுகளும் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டதால் பௌத்த மதம் ஈடாட்டம் கண்டது. தமிழில் எழுதப்பட்ட பௌத்த நூல்கள் என்று இரண்டு நூல்களை குறிப்பிடலாம். ஒன்று மனோன்மணியம், இரண்டாவது வீரசோழியம். சமீபத்தில் கிடைத்த சில தகவல்கள் முக்கியமானவை. அவற்றுள் வல்லிபுரம் புத்தர் சிலை பற்றிய தகவல் முக்கியமானது. யாழ்ப்பாணம் வல்லிபுர கோவில் கிருஷ்ணன் கோவில் வாசலில் ஒரு பௌத்த சிலை இருந்திருக்கிறது. சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன் இச்சிலையை பிரித்தானிய கவர்னர் ஒருவர் தாய்லாந்து மன்னருக்கு பரிசாக கொடுத்தார். அந்த சிலை பாங்கொக் நகரில் ஒரு முக்கியமான இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலை வல்லிபுரம் கோவில் சிலைதான் என்று உறுதி செய்து அது பற்றி சிலையின் நுணுக்கங்கள் அறிந்தவர்கள், பௌத்த வரலாறு தெரிந்தவர்கள், பௌத்த ஆர்வலர்கள் என்று பலர் ஆய்வுகள் மேற்கொண்டனர். அதில் ஒரு முக்கியமான விடயம் தென்பட்டது. பொது ஆண்டுகளுக்கு பின் 4ஆம் 5ஆம் நூற்றாண்டளவில் தென்னாட்டில் வளர்ந்த பௌத்தம் அமராவதி பௌத்தம் என்றும் அழைக்கப்பட்டது. அதற்குரிய சிற்பக்கலை மரபு ஒன்று இருந்தது. இந்த மரபிற்கும் அனுராதபுரம், பொலனறுவை முதலிய இடங்களில் கண்டறியப்பட்ட சிலைகளின் மரபுக்கும் பல்வேறு விடயங்களில் வேறுபாடு காணப்படுகிறது. வல்லிபுரம் கோவிலில் கண்டெடுக்கப்பட்ட புத்தர் சிலை இலங்கையில் உருவாகிய பௌத்த சிலைகளை ஒத்ததாக இல்லாமல் அமராவதி பாணியில் அமைக்கப்பட்ட சிலையாக இருந்திருக்கிறது. இதன் மூலம் அறிய கிடப்பது இலங்கையிலேயே இருவகையான பௌத்த மரபு நிலவியிருக்கிறது என்பதாகும். அதாவது தென்னிந்தியாவில் காஞ்சிபுரம், அமராவதி போன்ற இடங்களில் பேசப்பட்ட பௌத்தத்திற்கும் இந்தியாவில் வழக்கத்தில் இருந்த பௌத்தத்திற்கும் இடையில் வேறுபாடு இருந்திருக்கிறது. இந்தியாவில் பௌத்தம் அழிந்தும் இலங்கையில் பௌத்தம் நிலைத்திருக்கிறது. வல்லிபுரம் கோவிலில் கண்டெடுக்கப்பட்ட புத்தர் சிலை பற்றிய மேலதிக விவரம் அடுத்த இதழில் தொடரும். நன்றி.